السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. وقال في آية أخرى: يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم والملائكة ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. وقال صلى الله عليه وسلم: مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه مثل الحي والميت، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அருள்நிறைந்த உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹுவிற்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல் எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும், அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றானோ அனைத்து விதமான நற்காரியங்களை செய்கின்ற நல்லவர்களாகவும், அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்த்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றானோ அனைத்து விதமான தீய காரியங்களிலிருந்தும் தவறான காரியங்களிலிருந்தும் ஹராமான காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்கின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மனிதனை படைத்து அந்த மனிதன் அவனை வணங்க வேண்டும், அவனை நெருங்க வேண்டும் என்கின்ற நியதியை அல்லாஹ் வைத்துள்ளான். அந்த அடிப்படையில் இந்த மார்க்கம் அல்லாஹுவை வணங்குவதற்கான வழிமுறைகளை நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லித் தருகின்றது. அல்லாஹுவினிடத்திலே ஒரு மனிதன் அவனுடைய வணக்கத்தை எப்படி வெளிப்படுத்த வேண்டும், வணங்குகின்ற பொழுது அவனுடைய உள்ளங்கள் எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹுவை நெருங்குவதற்கான வழிகள் என்ன என்பதையெல்லாம் இந்த மார்க்கம் நிறைய அமல்களின் மூலமாய் நிறைய நிறைய வணக்கங்களின் மூலமாய் நமக்கு அறிவுரை செய்கின்றது. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மார்க்கம் எத்தனை வகையான அமல்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருந்தாலும் ஒரு சில அமல்களை நாம் செய்வதின் மூலமாக அல்லாஹுவை ஈஸியாக நம்மளால் அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹ்விடத்திலே அவனுடைய ரிலாவை நம்மளால் ஈஸியாக பெற்றுக்கொள்வதற்கான சில வழிமுறைகளை அல்லாஹு தஆலா இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் வைத்துள்ளான். அந்த அடிப்படையிலே அல்லாஹுவை வணங்குவதற்கு ஒரு புறம், அல்லாஹுவை சீக்கிரம் நெருங்குவதற்கான வழிகளை நாம் பார்க்க வேண்டும். காரணம், இவ்வுலகிலே மனிதன் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் அவனை வணங்குவதும் அவனை அறிவதும் அவனை நெருங்குவதும் அவனுடைய ரிதாவை பெற்றுக்கொள்வதுதான் ஒரு மனிதனுடைய ஆக சிறந்த நோக்கம் என்பதாக திருமறை நமக்கு அழகாக சொல்லித் தரும். அல்லாஹ் திருமறையிலே ஒரு இடத்துல இப்படி சொல்லுவான், ஒமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கங்களையும் ஜின் வர்க்கங்களையும் நான் படைக்கவில்லை, அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே தவிர என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லுவான். இப்போ மனித வர்க்கங்களும் ஜின் வர்க்கங்களும் படைக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை அல்லாஹ் இங்கு பதிவு செய்கின்ற பொழுது நாம் அவனை வணங்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இந்த ஆயத்திற்கு முஃபஸ்ஸிரீன்கள் அழகாக விளக்கம் சொல்லுவார்கள். இல்லாலி அஅபுதுன், அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டிய தவிர என்கின்ற அந்த இடத்திலே அல்லாஹ் சொல்லுகின்ற வார்த்தை, அதற்கான தப்சீரை சொல்லுகின்ற மார்க்க அறிஞர்கள் இப்படி சொல்லுவார்கள், அல்லாஹுவை வணங்குவதல்ல, அல்லாஹுவை அறிந்து அவனை நெருங்குவது என்பதாக மார்க்க அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள். அப்ப மனிதன் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் அவனை வணங்குவது, அவனை நெருங்குவது, அல்லாஹுவை நெருங்க வேண்டும். அதற்கான வழிகளை நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதாக மார்க்கம் நமக்கு அறிவுரை செய்கின்ற நண்பர்களே, அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை நெருங்குவதற்கான அழகிய முறையை இந்த மார்க்கம் ஈஸியாக சொல்லித்தரும். எத்தனையோ தொழுகை நோன்புகள் போன்ற வணக்கங்கள் இருந்தாலும், அந்த வணக்கங்கள் நம்மின் மீது கடமையாக இருந்தாலும், அந்த வணக்கத்தை செய்வதன் மூலமாக அல்லாஹ்வை நெருங்கிவிட முடியும். ஆனால் அதைவிட வேகமாக ஒரு மனிதன் நெருங்க வேண்டும் என்று சொன்னால் மார்க்கம் அழகாக சொல்லித்தரும். அல்லாஹ்வினுடைய திக்ரின் மூலமாக, அவனை நினைவுபடுத்துவதன் மூலமாக, அவனை திக்ரு செய்வதன் மூலமாக ஒரு மனிதன் வெகு விரைவாக அல்லாஹ்வை அடைந்து கொள்ளுகின்றான். அல்லாஹ்வை அவன் அடைந்து கொள்ளுவான். அல்லாஹ் அவனின் மீது அவனுடைய திருப்பொருத்தத்தை, ரிலாவை தந்து விடுகின்றான் என்பதாக மார்க்கத்தினுடைய அறிஞர்கள் நமக்கு அழகாக சொல்லித் தருவார்கள். இந்த திக்ருல்லாவை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வை திக்ரு செய்வது, நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்கின்ற அந்த விஷயத்திலே நாம் எந்த அளவிற்கு நம்முடைய கவனம் எந்த அளவிற்கு அதில் இருக்குகின்றது என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று அல்லாஹ்வை வணங்குவது மாத்திரம் மனிதர்களுடைய நிலைப்பாடாக இருக்குகின்றது. எல்லா இடங்களிலேயும் தொழுகையிற்கான சப்புகள் ஒன்று ரெண்டு என்பதாக குறைந்து வருகின்ற இந்த நேரத்திலே நாம் சிந்திக்க வேண்டும். வணக்க வழிபாடுகளிலேயே மக்கள் குறைந்திருக்கின்றார் என்று சொன்னால் அல்லாஹ்வை நினைவுபடுத்துவதிலே, எல்லா நேரங்களிலேயும் அவனை நினைவு கூறுவதிலே மக்கள் எந்த அளவிற்கு அசாட்டாய அசாட்டையாக கவனக்குறைவாக இருப்பார்கள் என்பதை நாம் கொஞ்சம் யோசித்தும் பார்க்க வேண்டிய சூழ்நிலைகளிலே நாம் அமர்ந்து இருக்கின்ற அன்பர்களே, அல்லாஹ் திருமறையிலே அவனை திக்ரு செய்வதை குறித்து அழகாக சொல்லுவான். ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன், நீங்கள் என்னை திக்ரு செய்யுங்கள். ஃபதுக்குரூனி என்னை நீங்கள் திக்ரு செய்யுங்கள், நினைவுபடுத்துங்கள். அதுக்குருக்கும் உங்களை நான் நினைவுபடுத்துகின்றேன். எந்த ஒரு தொழுகையும் அல்லாஹு தாலா நீங்கள் தொழுகுங்கள், உங்களுக்காக நான் இதனை செய்கின்றேன் என்பதாகவெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் திக்ருக்கு மாத்திரம் ஒரு தனி சிறப்பை அல்லாஹு தாலா ஏற்படுத்தியிருக்கின்றான். நாம் அவனை பற்றி நினைக்குகின்ற பொழுது அவன் நம்மை பற்றி நினைவு கூறுகின்றான். நாம் அவனை பற்றி நாம் துதி செய்கின்ற பொழுது, நான் நாம் அவனை திக்ரு செய்கின்ற பொழுது மலக்குமார்களுடைய சபைகளிலே அல்லாஹ் நம்மை குறித்தான நினைவுகளை அங்கு அல்லாஹ் பேசுகின்றான் என்பதாக இந்த ஆயத்து நமக்கு சொல்லித் தருகின்றது. அல்லாஹ் அதனைத்தான் சொல்லுகின்றான். ஃபதுக்குருனி, நீங்கள் என்னை திக்ரு செய்யுங்கள், அதுக்குருக்கும் உங்களை நான் நினைவுபடுத்துகின்றேன். வஷ்குருலி வலா தக்ஃபுரோன், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள். வலா தக்ஃபுரோன், நீங்கள் எனக்கு மாறு செய்து விட வேண்டாம் என்பதாக இந்த திருமறையிலே அல்லாஹு தஆலா அழகாக சொல்லுவான். பிற்கினி அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும், அல்லாஹ்வை நினைவுபடுத்த வேண்டும். அதனின் மூலமாக நாம் அல்லாஹ்வை அடைந்து கொள்வதற்கு, அல்லாஹ் நம்மை பற்றி சிந்தனை செய்வதற்கான ஒரு வழிமுறையை இந்த திக்ரு நமக்கு ஏற்படுத்தி தருகின்றது என்பதாக இந்த குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு நிறைய இடங்களிலே சொல்லித் தருகின்றது. அதே போன்று அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லித் தருவான். இன்று மன நிம்மதி என்பது நம்மிடத்திலே மிகவும் கம்மியாக இருக்குகின்றது. யாரை பார்த்து நாம் என்ன பேசினாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குகின்றது என்று சொன்னால் இதனை புலம்புகின்றார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு கஷ்டத்தை புலம்ப ஆரம்பித்தால் ஒரு அரை மணி நேரத்திற்கு அதையே அறுக்குகின்றார்கள். அரை அரை மணி நேரத்திற்கு அந்த கஷ்டத்தையே சொல்லி சொல்லி இப்படியெல்லாம் இருக்குகின்றது, எப்படி மீண்டு வரப்போகின்றேன் என்பதாக எனக்கு தெரியவில்லை என்பதாகவெல்லாம் தங்களுடைய கஷ்டத்தையும் தங்களுடைய குமரர்களையும் மற்றொரு இடத்திலே பேசி திரிகின்ற மக்களை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய நிலை அப்படித்தான் இருக்குகின்றது. இன்று மனதிலே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் எனக்கு கொடுத்து விட்டான் என்கின்ற அந்த ஒரு நிம்மதி என்பது நம்மிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. அதற்கான காரணம் என்ன, அதற்கான நிலைப்பாடுகள் என்ன என்ற மார்க்கம் சொல்லுகின்ற பொழுது திருமறை இப்படி சொல்லும், யா அய்யுஹல்லதி அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லா, உங்களுடைய உள்ளம் அமைதி பெறுவதற்காக அல்லாஹ்வை நீங்கள் திக்ரு செய்யுங்கள் என்பதாக திருமறையிலே அல்லாஹ் சொல்லுவான். நாம் திக்ரு செய்கின்ற பொழுது நம்முடைய உள்ளம் அமைதி பெறும், நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் அமைதியாக ஆக்குவான். காரணம் என்ன என்று யோசிக்குகின்ற பொழுது, நாம் திக்ரு செய்கின்ற பொழுது அல்லாஹ்வை நாம் நெருங்கி நெருங்கிக் கொண்டே இருப்போம். அதனின் காரணமாக நம்முடைய கஷ்டங்களை அல்லாஹ் குறைத்து கொண்டே இருப்பான், நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்துக் கொண்டே இருப்பான், நமக்கான ரஹமத்துகளை அல்லாஹ் செய்து கொண்டே இருக்குகின்றான். எனவே தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லா, உங்களுடைய உள்ளங்களை அமைதி பெறுவதற்காக அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு நீங்கள் அமைதிப்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அடுத்தபடியாக சொல்லுவான், அலா பிதிக்ரில்லாஹி வ தத்மஇன்னுல் குலூப், சாதாரணமாக நீங்கள் செய்யுங்கள், திக்ர் ஓதுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அப்படியே அல்லாஹ் செல்லவில்லை. அடுத்தபடியாக அடுத்த இடத்திலே அல்லாஹ் வைக்குகின்றான், அலா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டுதான் தத்மஇன்னுல் குலூப், உள்ளம் அமைதி பெறும் என்பதாக திட்டவட்டமாக அல்லாஹு தாலா இந்த இடத்திலே பதிவு செய்வான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்வை வணங்குவதற்கு நெருங்குவதற்கான வழிமுறையும் திக்ராக இருக்கின்றது. நாம் ஒரு விஷயத்தை அல்லாஹ்விடத்திலிருந்து வேகமாக பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு திக்ர் மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக, நம்முடைய வாழ்க்கையினுடைய கஷ்டங்களை போக்குவதற்கான ஒரு காரணியாக இந்த திக்ரை அல்லாஹு தாலா அமைத்து வைத்திருக்கின்றான். இதற்கினே அல்லாஹுவின் நல்லடியார்களே, திக்ருனுடைய விஷயத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், அதனையும் திருமறை அழகாக ஒரு இடத்திலே சொல்லும். யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா வ சப்பிஹூஹு புக்ரத்தன் வ அசீலா. அல்லாஹ் சொல்வான், ஈமான் கொண்டவர்களே, உதுக்குருல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் நினைவுபடுத்துங்கள். எப்படி நினைவுபடுத்த வேண்டும்? திக்ரன் கசீரா, அதிகமாக திக்ரு செய்யுங்கள், அதிக அதிகமாக நீங்கள் நினைவுபடுத்துங்கள். அல்லாஹ் சாதாரணமாக நீங்கள் நினைவுபடுத்துங்கள் என்பதாக சொல்லிவிட்டு போகவில்லை, அடுத்து வைக்குகின்றான், அதிக அதிகமாக நீங்கள் திக்ரு செய்யுங்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவான், வ சப்பிஹூஹு புக்ரத்தன் வ அசீலா. அந்த அதிகம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? வ சப்பிஹூஹு புக்ரத்தன் வ அசீலா, உங்களுடைய காலை மாலை இரண்டு நேரங்களிலேயும் நீங்கள் திக்ரு செய்யுங்கள், இரண்டு நேரங்களிலேயும் நீங்கள் அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு ஞாபகப்படுத்துங்கள் என்பதாக, நினைவு கூறுங்கள் என்பதாக அல்லாஹ் அழகாக சொல்லுவான். இந்த திரும திருமறையை நாம் சர்வசாதாரணமாக விட்டுவிடக்கூடாது. வசப்பிஹூஹு புக்ரத்தம் வாசிலா. இன்னைக்கு நிறைய பேர் இந்த வசனத்தை இப்படி கூட எடுத்துக்கொள்கின்றார்கள். காலையில கொஞ்ச நேரம் திக்ரு செய்யணும், மாலையில கொஞ்ச நேரம் திக்ரு செய்யணும் அப்படின்னு விட்டுவிடக்கூடாது. அல்லாஹ் அதிகத்திற்காகத்தான் இப்படி சொல்லுகின்றான். காலை அடைந்தாலும் மாலை அடைந்தாலும் உங்களுடைய நினைவு அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய சிந்தனை காலையிலும் மாலையிலும் மாத்திரமல்ல, காலையிலிருந்து மாலை வரை ரப்பினுடைய நினைவு இருக்க வேண்டும், மாலையிலிருந்து மறுகாலை வரை ரப்பினுடைய திக்ர் இருக்க வேண்டும், நினைவு இருக்க வேண்டும். ஆக இந்த திருமறை நமக்கு சொல்லுகின்ற விஷயம், எல்லா நேரங்களிலேயும் நீங்கள் திக்ரு செய்யுங்கள். எல்லா நேரங்களிலும் நம்மளால் தொழுக முடியாது, எல்லா நேரங்களிலும் நம்மளால் நோன்பு வைக்க முடியாது, எல்லா நேரங்களிலும் நம்மளால் ஜக்காத்து கொடுக்க முடியாது. எத்தனை விதமான வணக்கங்கள் இருந்தாலும் அத்தனைகளையும் எல்லா நேரத்திலையும் செய்யலாமா என்று பார்த்தால் எல்லா நேரத்திற்கும் அது உகந்ததாக மற்ற வணக்கங்கள் ஆகாது. ஆனால் திக்ரை மாத்திரம் அல்லாஹ் எல்லா நேரங்களிலும் செய்வதற்கான ஒரு வணக்கமாக, ஒரு நம்ம நம்முடைய வாழ்க்கையிற்கான பரக்கத்தாக அல்லாஹு தாலா இந்த திக்ரை ஆக்கி வைத்திருக்கின்றான். நாம் திக்ரை அதிக அதிகமாக செய்ய வேண்டும். செய்வதன் மூலமாக பல நன்மைகளை அல்லாஹு தாலா நமக்கு வாரி வழங்குகின்றான். பல நியமத்துக்களை, பல பரக்கத்துகளை, பரக்காத்துகளை எல்லாம் அல்லாஹ் நமக்கு அழகாக தருகின்றான். ஒரு முறை அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், உலகிலே சில மலக்குமார்கள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகின்றார்கள். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், சில மலக்குமார்கள் உலகின் பக்கம் வருகின்றார்கள். அந்த மலக்குமார்கள் உலகின் பக்கம் வந்து சில மனிதர்களை தேடுகின்றார்கள். எந்த மனிதர்கள் என்று பார்க்கின்ற பொழுது, யார் அல்லாஹ்வினுடைய திக்ரை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ, அல்லாஹ்வை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்களோ, அல்லது அல்லாஹ்வை துதி செய்து கொண்டிருக்கின்றார்களோ, திக்ர் செய்து கொண்டிருக்கின்றார்களோ, அது போன்ற மனிதர்களை அந்த மலக்குமார்கள் தேடி திரிகின்றார்கள். எங்காவது அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற கூட்டத்தையோ அல்லது மனிதரையோ பார்த்து விட்டால் அந்த மனிதரை சூழ்ந்து கொள்ளுகின்றார்கள் அந்த மலக்குமார்கள். சூழ்ந்ததோடு அல்லாமல் மற்ற மலக்குமார்களையும் அழைக்கின்றார்கள். இந்த இடத்துல இந்த மனிதர் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருக்கின்றார், நீங்கள் எல்லாம் வாருங்கள் என்பதாக மற்ற ஏனைய மலக்குமார்கள் அனைவர்களையும் அந்த மலக்குமார்கள் அழைக்கின்றார்கள். எல்லா மலக்குமார்களும் அந்த மனிதரை சுற்றி அல்லது அந்த திக்ர் செய்கின்ற கூட்டத்தார்களை சுற்றி அமர்ந்து விடுவார்கள். எந்த அளவிற்கு அமருவார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது பெருமானார் சொன்னார்கள், முதலாவது வானம் வரை அந்த மலக்குமார்கள் சூழ்ந்தவர்களாக அமர்ந்திருப்பார்கள். அந்த திக்ர் செய்பவர்களை சுற்றி அமர்ந்து கொண்டு அவர்களின் மீது ரஹமத்தை பொழிந்தவர்களாக இந்த மலக்குமார்களும் திக்ர் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த சபையிலே பேசப்படுகின்ற விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருக்குகின்றார்கள். சபை முடிந்தவுடன் அந்த மலக்குமார்கள் வானத்தின் பக்கம் மீளுகின்ற பொழுது அல்லாஹ் அந்த மலக்குமார்களிடத்திலே கேட்கின்றான், நீங்கள் எங்கு சென்று வருகின்றீர்கள்? உலகின் பக்கம், இந்த அடியார்களின் பக்கம் நாங்கள் சென்று வருகின்றோம் யா அல்லாஹ் என்பதாக அந்த மலக்குமார்கள் பதில் சொல்ல அல்லாஹ் கேட்கின்றான். அந்த மலக்குமார்களிடத்திலே பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அடியார்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள், என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று கேட்கின்ற பொழுது அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார்கள், யா அல்லாஹ், அந்த மலக் அந்த மனிதர்கள் உன்னுடைய அடியார்கள் உன்னை திக்ர் செய்து கொண்டிருக்கின்றார்கள், உன்னை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றார்கள், உன்னை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள், உன்னை கண்ணியப்படுத்தியவர்களாக அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதாக சொல்லுவார்கள். அல்லாஹ் மறுபடி அந்த மலக்குமார்களிடத்திலே கேட்பான், என்னை அந்த மனிதர்கள் பார்த்திருக்கின்றார்களா, என்னை அவர்கள் பார்த்திருக்கின்றார்களா என்பதாக கேட்கின்ற பொழுது, இல்லையா அல்லாஹ், அவர்கள் உன்னை பார்த்ததில்லை. என்னை அவர்கள் ஒருவேளை பார்த்திருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்வார்கள், அவருடைய திக்ர் எப்படி இருக்கும் என்பதாக கேட்கின்ற பொழுது அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார்கள், யா அல்லாஹ், ஒருவேளை உன்னை அவர்கள் பார்த்திருப்பார்கள் என்று சொன்னால், உன்னை அவர்கள் பார்த்திருந்தால் அவருடைய திக்ரும் அவர்கள் உன்னின் மீது வைத்திருந்த கண்ணியமும் இன்னும் அதிகமாக இருக்கும், இன்னும் அதிக அதிகமாக அவர்கள் உன்னை திக்ர் செய்து கொண்டிருப்பார்கள், இன்னும் அதிக அதிகமாக உன்னின் மீது கண்ணியமாக அவர்கள் நடந்து கொள்ளுவார்கள் என்பதாக அந்த மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லுவார்கள். அடுத்தபடியாக அல்லாஹ் தஆலா கேட்பான், அந்த திக்ர் செய்கின்ற என்னுடைய அடியார்கள் எதனை எதிர்பார்க்கின்றார்கள், எதற்காக இந்த திக்ர் செய்து கொண்டிருக்கின்றார்கள், என்னை பற்றி அவர்கள் துதி செய்திருக்கின்றார்கள், அந்த துதி செய்வதற்கான காரணம் இருக்கும் அல்லவா, என்னை பற்றி நினைவு கூறுவதற்கான காரணம் இருக்கும் அல்லவா, அந்த காரணம் என்ன என்பதாக கேட்கின்ற பொழுது அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள், அவர்கள் உன்னுடைய ரிதாவையும் உன்னுடைய சொர்க்கத்தையும் எதிர்பார்த்தவர்களாக அவர்கள் அந்த திக்ரை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக அந்த மலக்குமார்கள் மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லுவார்கள். அல்லாஹ் மறுபடியும் கேட்பான். நீண்ட ஹதீஸ் பெருமானார் சொல்லுகின்றார்கள். அல்லாஹ் மறுபடியும் மலக்குமாரிடத்திலே கேட்பான், அந்த மனிதர்கள் என்னுடைய அடியார்கள் சொர்க்கத்தை பார்த்திருக்கின்றார்களா, சொர்க்கத்தை பார்த்திருக்கின்றார்களா என்பதாக கேட்கின்ற பொழுது அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள், இல்லையா அல்லாஹ், அவர்கள் சொர்க்கத்தை பார்த்ததே இல்லை. ஒருவேளை அவர்கள் சொர்க்கத்தை பார்த்தால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதாக மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் கேட்கின்ற பொழுது மலக்குமார்கள் சொல்லுவார்கள், அந்த மனிதர்கள் ஒருவேளை சொர்க்கத்தை பார்த்திருப்பார்கள் என்று சொன்னால் இன்னும் அதிக அதிகமாக திக்ரை அதிகப்படுத்துவார்கள். அந்த சொர்க்கத்தின் மீது உள்ள பேராசை அவர்களுக்கு அதிகமாக ஆகிவிடும். உன்னின் மீது உள்ள அந்த ரிதாவை இன்னும் அதிக அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவர்களாக அந்த மனிதர்கள் அந்த அடியார்கள் ஆகிவிடுவார்கள் யா அல்லாஹ் என்பதாக மலக்குமார்கள் பதில் சொல்லுவார்கள். அடுத்தபடியாக அல்லாஹ் கேட்பான், அவர்கள் எதனை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றார்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள், நரகிலிருந்தும் அவர்கள் பாதுகாப்பு தேடுகின்றார்கள் என்பதாக அல்லாஹ்விடத்திலே மலக்குமார்கள் சொல்லுவார்கள். அல்லாஹ் கேட்பான், அவர்கள் நரகத்தை பார்த்திருக்கின்றார்களா, நரகத்தை அவர்கள் பார்த்திருக்கின்றார்களா? மலக்குமார்கள் சொல்லுவார்கள், அவர்கள் நரகத்தை பார்த்ததில்லை ரப்பே என்பதாக சொல்லுகின்ற பொழுது மலக்குமார்கள் அல்லாஹ் கேட்பான், ஒருவேளை அவர்கள் நரகத்தை பார்த்தால் என்ன செய்வார்கள், நரகத்தை அவர்கள் ஒருவேளை பார்த்தால் என்ன செய்வார்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது மலக்குமார்கள் சொல்லுவார்கள், அவர்கள் ஒருவேளை நரகத்தை பார்ப்பார்கள் என்று சொன்னால் நரகத்தினுடைய அந்த நிலையை பார்த்து மிகவும் பயப்படுவார்கள், அதை விட்டும் விரண்டு ஓடுவார்கள், அதிலிருந்து இன்னும் அதிக அதிகமாக உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக அந்த மலக்குமார்கள் சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு சொல்லுவார்கள் மலக்குமார்கள், அந்த நரகத்தை ஒருவேளை அவர்கள் பார்ப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய பாவத்தை நினைத்து உன்னிடத்தில் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பை தேடிக்கொண்டே இருப்பார்கள், அதிக அதிகமாக திக்கரை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள், உன்னை பற்றிய சிந்தனையை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள் என்பதாக சொல்லி முடிக்குகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், மலக்குமார்களை நீங்கள் தான் சாட்சியாக இருங்கள், இந்த என்னை பற்றி நினைவு கூறுகின்ற இந்த அடியார்களுக்கு அவருடைய பாவத்தை நான் முற்றிலுமாக மன்னித்து விட்டேன், அவர்களுக்கு என்னுடைய ரிதாவை நான் தந்து விட்டேன், நாளை மறுமையிலே அவர்களுக்கு நான் சொர்க்கத்தை தருகின்றேன், அதுக்கான முழுமையான சாட்சியாளர்களாக நீங்கள் இருங்கள் என்பதாக மலக்குமார்களை அல்லாஹு தாலா அந்த இடத்திலே சாட்சியாக மலக்குமார் இடத்திலே அல்லாஹு தாலா சொல்லுவான். நீங்கள் தான் அதற்கு சாட்சி. அவர்களுக்கு சொர்க்கம் கொடுக்கப்படுவதற்கு, அவர்கள் மண் அவர்களை நான் மன்னிப்பதற்கு, அவர்கள் மீது என்னுடைய ரிதாவை பொருத்தத்தை நான் தருவதற்கு அனைத்திற்கும் சாட்சியாளர்களாக நீங்கள் இருங்கள் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அந்த மலக்குமார்களுடைய சபையிலிருந்து ஒரு மனிதர் ஒரு ஒரு மலக்கு எந்திரிப்பார். எந்திரித்து அல்லாஹ்விடத்திலே சொல்லுவார், யா அல்லாஹ், அந்த சபையிலே நிறைய நபர்கள் உன்னை திக்ர் செய்தார்கள், ஒரு சில மனிதர்கள் வந்திருந்தார்கள், அவர்கள் உன்னை திக்ர் செய்வதற்காக வரவில்லை, அவர்கள் வேற ஒரு காரியத்திற்காக அந்த இடத்திற்கு வந்தவர்கள் அங்கு அமர்ந்து கொண்டார்கள், உன்னை திக்ர் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்திலே அவர்கள் வரவில்லை, சாதாரணமாக அவர்கள் அவருடைய வேற ஒரு தேவைக்காக வந்தவர்கள் அங்கு அமர்ந்து கொண்டார்கள் என்பதாக சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், அந்த இடத்துல யாரெல்லாம் அமர்ந்தார்களோ திக்ரு செய்வதற்காக அல்ல, மற்ற ஏனைய காரணத்திற்காக வந்திருந்தாலும் அந்த திக்ருடைய சபையிலே வந்து அமர்ந்திருந்த அனைவர்களுக்கும் இந்த நன்மையை நான் தருகின்றேன் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு அதற்கு நீங்கள் சாட்சியாளர்களாக இருங்கள் என்பதாக அல்லாஹு தாலா அந்த மலக்குமாரிடத்திலே சொல்லுவான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திக்ரு செய்வதன் மூலமாய், நாம் அல்லாஹுவை நினைவுபடுத்துவதன் மூலமாய், அல்லது திக்ர் செய்கின்ற சபைகளிலே, அல்லாஹ்வை பற்றி பேசுகின்ற சபைகளிலே நாம் போய் அமர்வதன் மூலமாக, அதற்காக அல்ல, அல்லாஹ்வை பற்றி கேட்க வேண்டும் என்பதற்காக அல்ல, திக்ருடைய சபைகளிலே போய் உட்கார வேண்டும் என்பதற்காக அல்ல, சாதாரணமாக வேற ஒரு காரியத்திற்காக போகின்ற பொழுது அங்கு ஏதாவது அல்லாஹ்வை பற்றி பேசப்படுகின்ற ஏதாவது ஒரு சபையை நாம் காணுகின்ற பொழுது அங்கு உட்கார்ந்து நாம் அந்த திக்ரை அந்த சபையிலே நாம் இருப்போமே என்று சொன்னால் அந்த உட்கார்ந்ததற்கான நன்மைகளை அல்லாஹு தாலா அந்த திக்ரு செய்வது செய்தவர்களுடைய நன்மைகளிலே நம்மையும் அல்லாஹ் சேர்த்து வருகின்றான். இதுதான் திக்ருடைய சப சிறப்பாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக எடுத்துரைப்பார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்வை சதா திக்ரு செய்ய வேண்டும். சதா நாம் திக்ரு செய்கின்ற பொழுது இது போன்ற நிறைய நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையினுடைய கஷ்டங்கள் கஷ்டத்திலிருந்தும் அல்லாஹ் ஒரு தீர்வை நமக்கு அழகான முறையிலே தந்து விடுவான். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி ஒருவர் வருவார், வந்து சொல்லுவார், யா ரசூலல்லாஹ், நான் ரொம்ப கஷ்டப்படுகின்றேன், நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுகின்றேன், என்னுடைய வாழ்க்கையிலே கஷ்டமே இல்லை என்பதாக சொல்லுகின்ற பொழுது அந்த மனிதருக்கு பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நீங்கள் பத்து முறை சுபஹானல்லாஹ், பத்து முறை அல்ஹம்துலில்லாஹ், பத்து முறை அல்லாஹ் அக்பர், பத்து முறை லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த திக்ரை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் நீங்கள் ஓதி வாருங்கள் என்பதாக அந்த மனிதனிடத்திலே பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். பிற்காலத்தில் அந்த சஹாபி அறிவிக்குகின்றார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த இந்த வழிமுறையை, இந்த திக்ரை நான் என்னுடைய ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் பேணி வந்தேன். நான் அதனை செய்ததின் காரணமாக என்னுடைய வாழ்க்கை எந்த அளவிற்கு மாற்றம் அடைந்தது என்று சொன்னால், அதற்கு பின்னால் என்னுடைய வாழ்க்கையிலே நான் கஷ்டத்தையே பார்த்ததில்லை, கஷ்டமே எனக்கு வரவில்லை. நான் நல்ல சுகபோகமாக மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற அளவிலே அல்லாஹு தாலா என்னை ஆக்கிவிட்டான். மகிழ்ச்சியான மன நிம்மதியான பரக்கத்தான வாழ்க்கையை அல்லாஹு தாலா எனக்கு கொடுத்து விட்டான் என்பதாக அந்த சஹாபி அழகாக சொல்லுவார்கள். இதற்கினே அல்லாஹுவின் நல்லடியார்களே, செல்வம் வர வேண்டும் என்று சொன்னால், மன நிம்மதி வர வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வீட்டிலே பரக்கத்து ஏற்பட வேண்டும் என்று சொன்னால், குறைந்த சம்பளம் நிறைய பேர் வாங்குவார்கள், ஆனால் வீட்டிலே பரக்கத்து இல்லை என்பதாக அழுகுவார்கள். நிறைய சம்பளம் வாங்குபவர்களும் இருக்கின்றார்கள், வீட்டிலே பரக்கத்து பணம் நிற்க மாட்டேங்கின்றது, கையிலே பணம் நிற்கவில்லை என்பதாக அழுகின்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் மார்க்கம் சொல்லி தருகின்ற அழகான பதில், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சிறிது நேரமாவது ஏதாவது ஒரு நேரத்தை நாம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவேளை தூங்குகின்ற பொழுது தூங்குகின்ற பொழுது ஏதாவது ஒரு நேரம், அல்லது எழுந்ததற்கு பின்னால், அல்லது ஏதாவது ஒரு தொழுகைக்கு பின்னால், எல்லா நேரமும் நம்மளால் செய்ய முடியவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு நேரத்தை நாம் ஒதுக்கிக் கொள்வதன் மூலமாக அந்த ஒதுக்கு அந்த நேரத்தின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை அழகாக ஆக்குவான். அந்த திக்ரின் மூலமாக வாழ்க்கையை அழகாக ஆக்குவான். இந்த திக்ரை அதிக அதிகம் செய்வதற்கான ஒரு வழியை அல்லாஹ் தஆலா நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். நாம் அதனை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வினுடைய சிந்தனையை ஏதாவது ஒரு நேரத்திலே நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி நாம் ஏற்படுத்திக் கொள்வோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை அழகாக ஆகிவிடும், நம்முடைய வீடு அழகாக ஆகிவிடும், நம்முடைய உள்ளம் அழகாக ஆகிவிடும். பெருமானார் சொல்லுவார்கள், கடைசியாக சொல்லி முடிக்குகின்றேன். பெருமானார் சொல்லுவார்கள், உயிருள்ள இதயத்திற்கும் உயிர் இல்லாத இதயத்திற்கும், அதாவது உயிருள்ளவனுக்கும் மரணித்தவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதாக சொல்லுகின்ற பொழுது பெருமானார் இப்படி சொல்லுவார்கள். ஒருத்தவன் வாழுகின்றான், உயிரோடு வாழுகின்ற பொழுது அவன் அவனிடத்தில் அவன் உயிரோடு தான் இருக்குகின்றான் என்பதற்கான அடையாளம். ஆனால் அவன் உயிரோடு இருந்து அவன் மரணித்தவனாக அவனை காண வேண்டும் என்று சொன்னால் அதற்கான அடையாளம் என்ன என்பதாக சொல்லுகின்ற பொழுது பெருமானார் இப்படி சொல்லுவார்கள். அதே போன்று வேறொரு ஹதீஸ் இப்படி அறிவிக்கும், ஒரு வீடு பரக்கத்தான வீடு, உயிருள்ள வீடு, அல்லது மரணித்த வீடு, பரக்கத்தை இல்லாத வீடு, அதற்கான அறிகுறி என்ன என்று சொல்லுகின்ற பொழுது பெருமானார் இப்படி சொல்லுவார்கள், மசலுல்லதி எதுக்குரு ரப்பஹு, யாருடைய யார் அல்லாஹ்வை திக்ரு செய்கின்றாரோ அவருக்கான உதாரணம். எந்த வீட்டிலே அல்லாஹ்வினுடைய திக்ரு செய்யப்படுகின்றதோ அந்த வீட்டிற்கான உதாரணம். அடுத்தபடியாக சொல்லுவார்கள், வல்லதி லாயதுக்குரு ரப்பஹு, எந்த வீட்டிலே திக்ர் செய்யப்படவில்லையோ, எந்த மனிதர் திக்ர் செய்யவில்லையோ அவருக்கான உதாரணம் மசலுல்லதி ஹய்யி வல் மையித்தி, உயிர் உள்ளவனுக்கும் உயிர் இல்லாத பிணத்திற்குமான சமம் என் உதாரணம் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். நம்முடைய வீட்டிலே பரக்கத்து இல்லை, நம்முடைய வீட்டிலே நல்ல வாழ்க்கை இல்லை, ஒரே கஷ்டமாக இருக்கின்றது என்பதற்கான காரணிகளை நாம் தேடித் தருகின்றோம். அழகாக பெருமானார் சொல்லிவிட்டார்கள், ஒரு வீடு பரக்கத்து நிறைந்த வீடு, ஒருவனுடைய உள்ளம் உயிருள்ள உள்ளம், உயிரோட்டமான உள்ளம் என்பதற்கான அடையாளம் என்ன? அவன் அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும். அவனுடைய வீட்டிலே அல்லாஹ்வினுடைய நினைவு கூறப்பட வேண்டும். அவனுடைய வீட்டிலே தொழுக வேண்டும். அவனுடைய வீட்டிலே அல்லாஹ்வை பற்றி பேசப்படுகின்ற ஏதாவது ஒரு மஜ்லிஸை அவனை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இப்படி அமைத்துக் கொண்டவருடைய உள்ளம் தான் உயிர் பெற்ற உள்ளம், அல்லாஹ்விடத்தில் உயிரோட்டமான உள்ளம். இப்படி அமைத்துக் கொள்ளுகின்ற வீடுகள் தான் நல்ல பரக்கத்தான செழிசெழிப்பான வீடு என்பதாக பெருமானார் சொல்லித் தருகின்றார்கள். இப்படி இல்லை என்று சொன்னால் பிணத்திற்கு நாம் என்ன மரியாதை செய்வோமோ அதே போன்று தான் அவருடைய உள்ளமும் அவருடைய வீடும் ஆகிவிடுகின்றது என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லித் தருவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையிலே அருமை அல்லாஹ்வை அதிக அதிகமாக திக்ர் செய்கின்ற நல்லடியார்களாகவும் அந்த திக்ரை கொண்டு வாழ்க்கையை சுபிட்சம் பெறுகின்ற நல்லடியார்களாகவும் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் ஆக்கி அருள் புரிவானாக. திக்ரை அதிக அதிகமாக செய்கின்றவர்களாகவும் இறை நெருக்கத்தை அதன் மூலமாக பெற்று பெற்றுக்கொள்ளுகின்ற நல்லடியார்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.